Hi hello friends, இவங்க தான் எங்கள் அம்மா, இவங்க தான் வந்து என்னுடைய சிஸ்டர், என் தங்கச்சி, அவருடைய பையன் ரொம்ப வாலு.
hi. என்னோட சேனல் வந்து குஹன் சேனல், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏறி ஏறி
இவங்க தான் என்னுடைய அக்கா, அவங்களுடைய பையன் ஜஸ்வின். இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்
ஏரிக்கு போறோம்.
பாருங்க, எல்லாம் குஷியாக இருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் சொல்கிற பாருங்க, கியூட் குகன். இதுதான் எங்கள் ஊர் ஏரி பாருங்க. எல்லாரும் பார்த்துன்னு இருக்காங்க. தண்ணி கம்மியாயிட்டு இருக்கு. போட்டு போட்டு இப்போ தான் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க.
அம்மா, முன்னாடி இவ்வளோ வரைக்கும் தண்ணி இருந்துச்சுல்ல?
பாருங்க, இதுதான் எங்கள் ஊர் சன் வெளிச்சம். இருந்தது தண்ணி இப்போ பாருங்க ரொம்ப வத்தி போயிருக்கு. இவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டுக்குது ஏரி தண்ணி. அழகாக இருக்கு பாருங்க. எல்லாரும் நாங்கள் வந்து இப்போ எங்கே போகிறோன்னா நாங்கள் வந்து மீன் வாங்குறதுக்கு போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள. தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறதுக்கோசரம் எங்கள் சிஸ்டர் ரெடி ப என் பையன் ரெடி பண்ணியிருக்கான்.
இது சும்மா இது காமிச்சா போதும் அங்கிட்ட.
அது காமிச்ச ஒரு போட்டோவே அவங்க மீன் பிடிக்கிறாங்கன்னு வாங்க.
சும்மா
பாரு, என் தங்கச்சி வந்து மீன் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு வலை தூண்டில் போட்டா அதில் ஒரு மீனும் சிக்கலை, ஒரு மீன் கூட சிக்கிற மாதிரி இல்லை.
அதான் போஷுந்தி.
வலை போட்டு வச்சுக்கிறாங்க. இங்கேயும் வலை போட்டு வச்சுருக்காங்க. அங்கே மீன் பிடிச்சிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மூடி வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து அது ஜம்ப் ஆகிடும் மீன், அதனால. இங்கே பாருங்கள் மீன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஷாம்பிளுக்கு வச்சுருக்காங்க. ஃப்ரெஷ்ஷான மீன் தாங்க இங்கே கிடைக்கும் இந்த ஏரியில் எப்பவுமே. பாருங்க நல்லா இருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ வெயிட்டாக இருக்குது. அஞ்சு கிலோ வாங்கிக்கிறோம் மீன். இதுக்கப்புறம் சமைச்சு சாப்பிட வேண்டியதான். வாங்க,
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
Thank you for வாட்சிங். Bye.
Bye Guhan, bye Guhan, bye செப்பு, பாய்.